தம்பி தம்பி நிறுத்துப்பா.
ஏன் ஐயா?
அங்கே ஒரு சின்ன பையன் வந்து பள்ளிக்கூடம் போகாம ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்க, போப்பா.
தம்பி இங்க வாப்பா.
ஏய், சத்தமாக கத்துப்பா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் தம்பி. நீ ஏன்ப்பா பள்ளிக்கூடம் போகாம ஆடு மாடு மேய்ச்சிருக்க?
ஆடு மாடு மேய்ச்சாதான் எங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும்யா. எங்க குடும்பமே ஏழை குடும்பம் ஐயா. அதை வச்சு நான் எப்படியா ஸ்கூல் பள்ளிக்கு வர்றது?
சரிப்பா, பள்ளியில் உனக்கு மதிய உணவு போட்டாங்கன்னு வருவியாப்பா?
வருவேன்யா.
சரிப்பா, மதிய உணவு இனிமேல் உனக்கு வரும்பா. நாளைலேருந்து நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்துடு.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ சரி, வணக்கம்.
எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க?
அவன் வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையனை பார்த்தேன். அவன் பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். ஏன்ப்பா கேட்டால், எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன், அதனால நான் வந்து பள்ளிக்கூடம் போக முடியாதுன்னா.
அது நம்ம என்னையா பண்றது?
அதுக்கு நம்ம மதிய உணவு திட்டத்துன்னு ஒன்று கொண்டு வர போகிறோம்.
அது நல்ல யோசனையாக தான் இருக்கு, அதை நம்ம செய்யலாம்.
ஆ செய்யுங்க போங்க, அதான வேலையை.
ஆ சரி ஐயா.
சரி.
காட்சி ஒன்று, இந்த காலம்.
இருக்க
உனக்கே தெரியும்லடா, நான் ஒரு ஏழைப்பட்ட குடும்பம். என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. நான் ஸ்கூலுக்கு வந்தாலும் சாப்பிடாம என்னால் எப்படிடா படிக்க முடியும்?
அதான் மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து காலை உணவு திட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. காமராசர் ஐயா வந்து மதிய உணவு திட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. நீ இனிமேட்லேருந்து ஸ்கூலுக்கு வாடா, நீ வந்து நல்லா படிக்கலாம்டா. நீ டாக்டர் ஆகணும் போலீஸ் ஆகணும்னா படித்தா தானே நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும். இனிமேட்லேருந்து ஸ்கூலுக்கு வாடா.
ஆண்டா, நான் இனிமேல் ஸ்கூலுக்கு வரேன்டா.
இரண்டு, அந்த காலம்.
டாக்டருக்கு எல்லாரும் அப்ளிகேஷன் போட்டுக்கிறாங்க. கை நாட்டு வச்சிருக்காங்கன்னா பாதி பேர் இருக்காங்க, கையெழுத்து போட்டுருக்காங்க, பாதி பேர் இருக்காங்க. அதுக்கு நான் என்னடா பண்ணுறது? ஒரே தலைவலியாக இருக்குது.
தெரிலடா, எனக்கே ரொம்ப தலைவலியாக தான் இருக்கு.
என்னால் முடியலடா.
காமராஜ் சார் ஐயா கிட்ட போகலாம்டா நம்ம.
வணக்கம், எதுக்கு வந்திருக்கீங்க?
ஐயா, இந்த மாதிரி நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க ஐயா. பாதி பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, பாதி பேர் கை நாட்டு போட்டிருக்காங்க. எப்படி பிரிக்கிறதுனே தெரிலையா.
பெற்றோர்கள் கை நாட்டு போட்டிருக்காங்களா?
ஆமாங்க ஐயா.
சரி, நீங்கள் வந்து இப்போ கையெழுத்து போட்டவங்களும் கை நாட்டு போட்டவங்களும் தனித்தனியாக பிரித்து வைங்க.
அப்போ கையெழுத்து போட்டவங்களுக்கு வந்து வேலை கொடுத்துடலாமா ஐயா?
அதுதான் இல்லை, கை நாட்டு போட்டவங்களுக்கு தான் வேலையை கொடுக்கணும்.
ஏங்க ஐயா டாக்டர் வேலை அவங்களுக்கு கொடுக்கணும்?
ஏன்னா கையெழுத்து போட்டவங்களோட பரம்பரை நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. ஆனால் கை நாட்டு போட்டவங்களோட பரம்பரை தான் முதல் தலைமுறை வந்து படிக்க போகுது. அதனால தான் நம்ம டாக்டருக்கு அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும். ஐயா, நல்ல ஐடியா இருக்குது.
3.
இந்த காலம்.
வாழ்க்கையே வெறுத்துருச்சுண்ணா. நான் ரெண்டு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேண்ணா. வாழ்க்கையே வாழ்வே பிடிக்கலண்ணா. நீட் எக்ஸாம் எழுதவே கஷ்டமாக இருக்குண்ணா. ரெண்டு தடவை ஃபெயில் ஆகிட்டேண்ணா.
நீ ரெண்டு தடவை ஃபெயில் ஆகிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறடா. நான் வந்து நாலு தடவை ஃபெயில் ஆகியிருக்கேன்.
அண்ணா, நான் எப்படிண்ணா, அப்புறம் எப்படிண்ணா நீங்கள் டாக்டர் ஆனீங்க?
நான் வந்து விடாமுயற்சி பண்ணி டாக்டர் ஆனேன். ஒரு பழமொழி கூட இருக்குடா.
ஆ, எனக்கு தெரியும்ண்ணா. தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படிண்ணா.
ஆ, அதுதான்டா. தெரியுதுலே, அதுபடி வாழ்க்கை வளர்றா. நீட் எக்ஸாமில் ஜெயிச்சிடுறா.
மோட்டிவேட் பண்ணுறது ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆல் the பெஸ்ட்ரா.
என்னாச்சு ஐயா? நேருஜி ஐயா, எங்கள் அம்மாவை மட்டும் பார்த்துட்டு போயிடலாமா?
சொல்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, எங்கள் அம்மா இங்கே தான் வேலை செய்கிறாங்க. அங்கே பார்த்துட்டு போயிடலாங்களே.
தான் இருக்கீங்க. உங்கள் அம்மாவை ஏன் வயலில் வேலை செய்ய விட்டுருக்கீங்க?
எங்கள் அம்மாவோட வேலை அது, இது என்னோட வேலை.
சாமி, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கம்மா.
ஏன் இப்படி துரும்பா இருக்க? சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
நல்லா சாப்பிடு, நீ ரொம்ப துரும்பா இருக்க.
சரி, சரிம்மா.
உன்னை பற்றி நான் பெருமையாக இருக்கேன். இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்லது செய்கிறியாமே.
ஆ, இன்னும் நல்லா நல்லது செய்யணுமா.
கூட வந்துரு நேருஜி, உன் கூட வந்திருக்கிறது யாரு? சாமி, உன் கூட வந்திருக்கிறது யாரு?
நேருஜிமா, நேருஜிமா.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
வணக்கம் ஐயா. எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கியா? டேய், நான் இப்போ வந்து அரசியல்வாதியாக ஆக போகிறேன்டா.
என்ன சொல்ற? அரசியல்வாதி ஆவியா? அப்துல் கலாம் மாதிரி ஆடா. நான் நல்லா இருக்கேன்டா.
நான் ஒரு அரசியல்வாதியாக ஆகணும்னு நினைக்கிறேன்டா.
என்னடா சொல்ற? அப்படின்னா நீ காமராஜர் மாதிரி ஆகுடா.
அந்த காமராஜர் பற்றி நான் சின்ன வயசில் படிச்சிருக்கேன்டா. அதனால தான்டா அரசியல்வாதியாக ஆக போகிறேன்.
வீட்டில் தான் இருந்தாரு. அவங்க அம்மா கூட கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாண்டா.
அப்படி.